ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எனக்கு எலுமிச்சம்பழம் வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக கிடச்சிது, நிறையா இருக்குது, இவ்வளோ இருக்குது. இப்போ வந்து எனக்கு தலையில் பொடுகு ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கு நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் போட்டேன், எலுமிச்சம்பழம் தேங்காய் எண்ணெயும் வச்சு தலைக்கு அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் இருந்துட்டு தலைக்கு குளித்தோம் அப்படின்னா அந்த பொடுகு கொஞ்சம் குறையுது அப்படின்ட்டு. குறையுது இல்லை, நல்லாவே போகுது. இப்போ அதுதான் நான் வந்து ஒரு 2 நாளைக்கு முன்னாடி போட்டேன். போட்டுட்டு அதுக்கு அடுத்த நாள் பார்த்திங்கன்னா வெந்தயம் மறுபடியும் அரைச்சி தலையில் அப்ளை பண்ணி வாஷ் பண்ணிட்டேன். நல்லா இருந்துச்சு. இப்போ அதை தொடர்ந்து பண்ணணும். நம்ம எதையுமே வந்து தொடர்ந்து பண்ணினா தான் அதுக்கு உண்டான ரிசல்ட் கிடைக்கும். இப்போ நான் வந்து ஏற்கனவே ஒரு தடவை எலுமிச்சம்பழம் தேங்காய் எண்ணெய் அது ஒரு தடவை போட்டுட்டேன். அதுக்கு அடுத்த நாள் வெந்தயம் போட்டேன். இப்போ அது ஒரு டைம் முடிஞ்சுது. இப்போ அடுத்த டைம் மறுபடியும் ஆரம்பிக்கிறேன். வாரத்தில் 2 தடவை இது போட்டோம் அப்படின்னா அந்த பொடுகு கண்டிப்பாக போகும். இந்த லெமனும் தேங்காய் எண்ணெயும், இந்த லெமன் சாறும் தேங்காய் எண்ணெயும் தொடச்சாவே பார்த்திங்கன்னா தொடச்சோடனே அந்த பொடுகு இருக்கிற இடத்துல அப்படியே அரிக்குது, பிக்குது. அது பொடுகு போகிறதுக்கு தான் அந்த மாதிரி. இப்போது இதுலேருந்து சாறு எடுத்துகிட்டு இது கூடயே தேங்காய் எண்ணெயும் ஆட் பண்ணிவிட்டு தலைக்கு அப்ளை பண்ண போகிறேன். அதுக்கப்புறம் தான் நான் வந்து சமையல் வேலை பார்க்கணும். இப்போ இதை கட் பண்ணிக்கலாம். நம்ம பொடுகு, முடி கொட்டுறது இதெல்லாம் வரும்போது நம்ம வீட்லேயே என்ன வைத்தியம் இருக்கோ அதை பார்த்துட்டோம் அப்படின்னா வீட்டில் இருக்க பொருளை வச்சே நம்ம ஆரோக்கியமாக நம்ம அதை தலைக்கு வந்து போட்டுக்கலாம். ஆன்லைனில் அது இது வாங்கி க்ரீமு அது இதுன்னு வாங்கி எச்சாதான் முடி கொட்டும். அதுக்கு பார்த்திங்கன்னா இப்போது இந்த பொடுகுக்கு நல்ல தீர்வு லெமனும் தேங்காய் எண்ணெயும். இது சரி பாதி, இது இந்த சாறு லெமன் சாறு எவ்வளோ எடுக்கிறோமோ அதே அளவு தேங்காய் எண்ணெய், ரெண்டையும் சம அளவு எடுத்து மிக்ஸ் பண்ணிவிட்டு தலையில் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ அதுதான் நான் பண்ண போகிறேன். பாருங்க, கொட்டை இருந்தால் பரவாயில்ல, ஒரு அரை எலுமிச்சம்பழம். எனக்கு வந்து ஹேர் வந்து அவ்வளோ இதாக இல்லை, திக்காக இல்லை.
முடியெல்லாம் கொட்டி அடர்த்தி கம்மியாயிடுச்சு. அதனால் எனக்கு ஹேர் வந்து நம்ம வந்து தலைக்கு மட்டும் போட்டால் போதும். இந்த மண்டையில் படுற மாதிரி, இந்த ஸ்கேல்பில் படுற மாதிரி இதை போட்டால் போதும். மற்றபடி முடி ஃபுல்லாக போடணுங்கிறது இல்லை. இப்போ என் முடிக்கு நான் ஒரு அரை எலுமிச்சம்பழம் எடுத்திருக்கேன். உங்களுக்கு வந்து ஹேர் க்ரோத் நிறையா இருந்துச்சு அப்படின்னா ஒரு 1 எடுத்துக்கோங்க. ஏன்னா பாதி நம்ம அப்ளை பண்ணும்போது பாதி முடியிலே பற்றும். அதனால் நிறைய ஹேர் க்ரோத் இருக்கிறவங்க வந்து ஒரு எலுமிச்சம்பழம் எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த நம்ம இப்படி வைக்கும்போது அந்த முடியில் பட்டது போக மீதி மண்டையிலையும் கொஞ்சம் படும். நான் இன்னும் கொஞ்சம் எடுத்துக்கிறேன், அவ்வளோதான். இது ஒரு அரை எலுமிச்சம்பழம். இது கூட பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெயும் ஒரு அரை இது ஒரு 2 டீஸ்பூன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து நான் தலையில் வந்து நல்லா நம்ம வந்து நல்ல முடியை நல்லா இப்படி பிரித்து எடுத்துகிட்டு இந்த மண்டையில் இப்படி படுற மாதிரி போடணும். நம்மளுக்கு நம்மளே போட்டுக்கலாம், இல்லை வேறு யாரையாவது வீட்டில் இருந்தாங்கனாலும் அவங்கள வச்சு அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 10-15 நிமிஷம் தலையில் வச்சுட்டு நம்ம வந்து குளிச்சுக்கலாம். ஷாம்பு போட்டே குளிக்கலாம். நல்ல மைல்டான ஷாம்பு. அப்படி இல்லைன்னா எந்த ஷாம்பாக இருந்தாலும் நல்ல தண்ணியில் அதை கரைச்சிட்டு அதுக்கப்புறம் வாஷ் பண்ணிக்கலாம். இப்போ இதை நான் அப்ளை பண்ணிவிட்டு குளிக்க போகிறேன். அதுக்கப்புறம் தான் வந்து சமையல் செய்ய போகிறேன். இன்றைக்கி என்ன சமையல் அப்படி பார்த்திங்கன்னா முருங்கைக்காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு மூணையும் போட்டு ஒரு பொரியல், அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ரசம். அந்த உடுப்பி ரசம் அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக இருக்குது. அதுக்கு வந்து புளி ஊற்ற வேண்டாம். ரொம்ப சிம்பிளாக இருக்குது. கல்யாண வீட்டு ரசம் மாதிரி இருக்குது. கல்யாண வீட்டில் சாப்பிட்ற ரசம் மாதிரியே இருக்கும். அந்த வீடியோ நான் அடுத்து போடுறேன். அந்த உடுப்பி ரசம் அடுத்த வீடியோவில் வரும். இப்போ வாங்க நம்ம போய் முருங்கைக்காய் பறிச்சுட்டு வரலாம். ஒரு 3 முருங்கைக்காய் இருக்குது. அந்த 3 முருங்கைக்காயில் எது கொஞ்சம் பெருசாக இருக்கோ அது இப்போ பறிச்சுக்கலாம். 3ல் இந்த ஒன்று கொஞ்சம் பெருசாக இருக்குது.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெண்டு முருங்கைக்காய் இருக்குது. இப்போ இந்த ரெண்டு முருங்கைக்காய் இது கூட கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு போட்டு பொரியல் பண்ணலாம். பாடி அவ்வளோ. ஏ மியூட் வையே, காப்பி ரைட் வந்துட போகுது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இது ரெண்டு முருங்கைக்காய் பறிச்சுட்டு வந்தாச்சு. இப்போ இது வந்து இது கூட உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் போட்டு பொரியல் பண்ணிவிட்டு நான் வந்து அந்த ரசம் வைக்க போகிறேன். இந்த உடுப்பி ரசம் செம சூப்பராக இருக்குது. நல்லா ரசம் நல்லா திக்காகவும் வருது. அதுக்கு சில பொருளெல்லாம் அரைச்சி போட்டு செய்யணும். அந்த ரசம் வீடியோ வந்து நான் இன்னொரு டைம் போடுறேன், ஈவினிங் போடுறேன்.
இப்போ நான் வந்து இது தலையில் அப்ளை பண்ணிவிட்டு நான் வந்து குளிச்சுட்டு வந்து சமையல் ரெடி பண்ணணும். இது கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பொடுகு இருக்குது, தலையில் வந்து நம்ம பேன் கடிக்கிற மாதிரி இருக்குது, ஆனால் பேனெல்லாம் இல்லை, ஆனால் பேன் கடிக்கிற மாதிரியே அரிக்குது அப்படின்னா கண்டிப்பாக பொடுகு இருக்கும், பொடுகு ஆரம்பிக்கும். அதுக்கு வந்து இந்த லெமன் ஜூஸும் தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணுங்கள். வாரத்தில் 2 தடவை, என்ன ஆனாலும் சரி வாரத்தில் 2 தடவை இதை அப்ளை பண்ணிவிட்டு குளிச்சிருங்க. கண்டிப்பாக பொடுகு போயிடும். அதுக்கப்புறம் இது ஃபஸ்ட் டைம் இது அப்ளை பண்ணிக்கிறோம். அதாவது லெமன் ஜூஸு தேங்காய் எண்ணெயும் கலந்து அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் விட்டுட்டு நல்லா ஷாம்பு போட்டு குளிச்சுட்டு அதுக்கு அடுத்த நாள் பார்த்திங்கன்னா நம்ம தலைக்கு தேங்காய் எண்ணெய் வச்சுட்டு நம்ம வந்து வெந்தயம் ஊற வச்ச வெந்தயத்தை அரைச்சி அதையும் தலையில் அப்ளை பண்ணணும். எண்ணெய் போட்டுட்டு தான் அப்ளை பண்ணணும். வர தலையில் அப்ளை பண்ணிடாதீங்க, அது முடி இழுக்கிற மாதிரி இருக்கும். அதனால் எண்ணெய் போட்டுட்டு அடுத்த நாள் இது போட்டு அப்ளை பண்ணி குளித்து அதுக்கு அடுத்த நாள் பார்த்திங்கன்னா லைட்டாக எண்ணெயை தலையில் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த வெந்தயம் ஊற வச்சு வெந்தயத்தை அரைச்சி நம்ம தலைக்கு நல்லா ஃபுல்லாக தலை ஸ்கேல்பில் படுற மாதிரியும் சரி, மேலே முடியல இங்கே கீழே எல்லாம் போட்டு ஒரு 10 நிமிஷம். சளி பிடிக்குது அப்படின்னா, சீக்கிரம் சளி பிடிச்சிரும் அப்படின்னா 10 நிமிஷம் விட்டுருங்க போதும். இல்லை எனக்கு சளி தொந்தரவெல்லாம் இல்லை அப்படின்னா நல்லா ஒரு 15 நிமிஷம் தலையில் வச்சுட்டு லைட்டாக சூடான தண்ணியில் குளிச்சிடலாம். வேறு எதுவும் போட வேண்டாம். அந்த வெந்தயத்தையவே வச்சு நல்லா தேய்ச்சி குளிச்சிட்டோம் அப்படின்னா முடி வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் வந்து இந்த லெமன் ஜூஸும் தேங்காய் எண்ணெயும் தலைக்கு போட போகிறேன். கண்டிப்பாக பொடுகு இருந்துச்சுன்னா நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.